இவங்க எல்லாருக்கும் வந்த சவுண்டோட டாரண்டினோவோட சவுண்ட் வந்து அதிகமாக இருந்துச்சு.
நீ கூட ஒரு செல்ஃபி எடுத்தேன்னு சொன்னீங்க, தெரியாம, அவர் தெரியாம.
லைக் எது ஒரு ஒரு கே அங்கே இருந்த பவுன்சர் வந்து ஃபோட்டோ எடுக்க விடலை சார். நான் போய் நான் அவர்கிட்ட போய் பேசினேன், டாரண்டினோ கிட்ட போயிட்டு நான் பேச அலோவ் பண்ணாங்க. பட் ஃபோட்டோ அவரே நோ அப்படி சொல்லிட்டாரு. ஸோ இவங்ககிட்ட சொன்னேன், டேய் நான் ஒரு கேக் வாங்கி வைக்கிறேன், நீ அந்த கேக்கை எடுக்கிற மாதிரி நான் அங்கே நிற்பேன், அந்த கேக் எடுக்கிற மாதிரி அந்த என்னை ஃபோட்டோ எடுத்துருன்னு சொல்லிட்டு நான் போய் டாரண்டினோ பேசுகிறேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் நின்று ஹலோ இது வந்து வாய்க்கு வந்து எனக்கு என்ன அவர் இங்கிலீஷ் எனக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு கூட தெரியாது, ஏதோ பேசிகிட்டே இருந்தேன். முடிச்சுட்டு வந்து மச்சான் ஃபுல்லாக எடுத்தியா அப்படின்னு சொன்னேன். கேக்கை மட்டும் எடுத்து வச்சேன். அன்னைக்கு அவன் ஃப்ரெண்ட்ஷிப் நான் வந்து கட் பண்ணேன் சார். இன்னைக்கு வரைக்கும் அந்த கேக்கோட வீடியோ மட்டும் பார்ப்பேன். பின்னாடி ஆகிட்டா இல்லை இது பாரு ஏதோ பேசிட்டு இருக்கேன் பாரு, கேக்கை எடுத்து அதான் நீ தானே சொன்ன கேக்கை எடு கேக்கை எடு, ஏன்டா நான் ஏன்டா உன்னை கேட்க அந்த மாதிரி.
பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.